தமிழ் பெண்ணியக்காக நம்மளுடைய பன்னீர்செல்வம் இணைந்திருக்கிறார். இது நம்மளுக்கு மோகன் சாரின் படங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள். தமிழ் பெண்ணை.
கிளிஞ்சல்கள், பயணங்கள் முடிவதில்லை, கோபுரங்கள் சாய்வதில்லை, இதய கோவில், உதயகீதம், பிள்ளை நிலா, 100வது நாள் என பல வெற்றி படங்களில் நடித்துள்ளார். நீண்ட காலமாக சினிமாவில் ஒதுங்கியிருந்த மோகன் தற்போது ஹரா படத்தில் கதாநாயகனாக நடித்துள்ளார். விஜய் ஸ்ரீ இயக்கியுள்ள இந்த படத்துக்கு ரஷாந்த் அரவிந்த் இசையமைத்துள்ளார். இந்த படத்தில் அனுமோல், கௌஷிக் ராம், அனித்ரா நாயர், சாருஹாசன், யோகி பாபு, மொட்டை ராஜேந்திரன், வனிதா விஜயகுமார் உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். தந்தை மற்றும் மகளுக்கு இடையிலான பாசத்தை மையமாக கொண்டு ஆக்ஷன் த்ரில்லர் ஜேனரில் ஹரா படம் உருவாகியுள்ளது.
சாரு லாயருங்களா?
சொல்றேன்.
லாயர் மட்டும்தான் இந்த நாட்டோட சட்டங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணுங்கிறது தலையெழுத்தா?
நிமிஷா, இங்க பாருமா. என் பொண்ணு அப்படி பண்ணாது.
நிமிஷா!
முடிவதில்லை, தொடரும் தெரிஞ்சு போச்சு.
இனிமே பாருங்க மாப்பிள்ள என்ன நடக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எல்லாரும் வந்து மோகன் சார் படத்துக்கு வந்திருக்கோம். நாங்கள் வந்து இப்போ மோகன் சார் வருவார், அவங்களுக்கு கேக் வெட்ட போகிறாங்க. எல்லாரும் வாங்க. இன்னைக்கு வந்திருக்கோம். எல்லாரும் படத்துக்கு நல்லா வாங்க, இங்கே சூப்பராக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு படம் போயிட்டு இருக்கு.
சாருக்காக நாங்கள் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
அந்த சார் மேலும் மேலும் எடுக்கிற படத்துக்கு இன்னும்
நல்லா வரணும்னு ஆசீர்வாதம் பண்றோம் கடவுள்கிட்ட.
நல்லா வரணும், கடவுள்கிட்ட நாங்கள் வேண்டிக்கிறோம். ஸோ அந்த படம் இன்னும் மோகன் எடுக்கிற படம் இன்னும் மேலும் மேலும் இன்னும் வளரும்.
வளரணும்.
நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
மோகன் சார் எல்லாருடைய ஃபேவரட் ஆக்டர், வெள்ளி விழா நாயகன், நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் ஹரால பண்ணியிருக்காரு. பார்க்கறதுக்கே ரொம்ப த்ரில்லிங்காக இருக்குது ட்ரெய்லரு. சேனலில் ஒரு வித்தியாசமான முயற்சி. ஒரு நல்ல நடிகர் மீண்டும் நம்ம தமிழ் சினிமா கிடைச்சிருக்கிறது நம்மளோட பிளஸ்ஸிங் தான். மீண்டும் அவர் தொடர்ந்து இது மாதிரி நல்ல நல்ல படங்கள், ஃபேமிலி ஓரியன்ட் நிறைய பண்ணியிருக்காரு. இது அது மாதிரி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். பாடல்கள் நல்லா வந்திருக்கு. படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
நீண்ட நாளுக்கு பிறகு இவருடைய படம் வரது ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த படம் வந்து நல்ல ஒரு வெற்றி தரும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஏன்னா ஒரு வெள்ளி நாயகன் என்ற ஒரு பேர் எடுத்தவர். அதனால வந்து ஒரு பொதுமக்களுக்கும் தாய்மார்களுக்கும் நல்ல ஒரு கதையாக இருக்கும். அவருடைய படம் வந்து நல்ல ஒரு எதிர்பார்ப்போடு பொதுமக்கள் இன்னைக்கு எதிர்பார்க்கிறாங்க. இந்த படம் வந்து வெற்றி அடையணும்னு அனைவரும் சார்பாகவும் முக்கியமாக பார்க்க வந்திருக்கின்ற ரசிகர்களும் படம் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இந்த படம் வெற்றி பெற என்று நினைக்கிறோம்.
வணக்கம், என் பேர் உதயகுமார். இன்னைக்கு Hara Movie வந்து மோகன் சார் நடித்த படம் ரிலீஸ் ஆகுது. அதை பார்க்கறதுக்கு ரோஹிணி தேட்டர் வந்திருக்கோம். நானும் இந்த படத்தில் ஒரு சின்ன போலீஸ் ரோல் பண்ணியிருக்கேன். படம் வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு. மோகன் சார் வந்து பழைய ஒரு 7 வருஷம் முன்னாடி நம்ம எப்படி பார்த்தோம் அப்படிங்கிறத நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அதே மாதிரி இப்போ இருக்கிற ஜெனரேஷனுக்கும் சேர்ந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கதையை ரெடி பண்ணி விஜய் ஸ்ரீ சார் கொடுத்துருக்காரு. அது எல்லாத்துக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். எல்லாரும் வந்து தேட்டரில் வந்து பாருங்க. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். PS பேசுறேன். இப்போ வந்து ரோஹிணி தேட்டர்ல வெள்ளி விழா நாயகன் மைக் மோகன் சங்கீத மேகம் தேன் சிந்தும் நேரம் இப்படிலாம் இல்லாம ஒரு வித்தியாசமான கேரக்டர்ல ஒரு டெரரா நடிச்சிருந்தாரு. உண்மையிலே படம் வந்து நாங்க பார்த்தோம், ப்ரீ ஷோல பார்த்தோம், அருமையா இருக்குது. ஒரு தகப்பனுடைய மகளுக்கு சென்டிமெண்ட் தான் இந்த படம். இது உண்மையிலே வந்து நல்லா இருக்குது. குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய படம் இது, நிச்சயமா சொல்றேன். அப்ப பார்த்த மோகன் லவ் சாங் எல்லாமே இருக்கும், டூயட் சாங்லாம் இருக்கும். இதுல வந்து ஒரு வித்தியாசமான ஒரு கேரக்டர்ல மகளுக்கும் தந்தைக்கும் ஒரு சென்டிமெண்ட் படம் தான். படத்தை நான் சொல்ல மாட்டேன். இந்த பாருங்க, டிக்கெட் வாங்கிட்டேன். பார்த்துட்டு வந்து நான் ரிவ்யூ கொடுக்குறேன். அதுக்கப்புறம் உங்க கருத்துக்களை நான் நிறைய பகிர்ந்துக்க வேண்டியிருக்குது. வணக்கம்.
மோகன் சார் கூட ஃபைட் சீன்லாம் பண்ணியிருக்கோம். அதுதான் அவருடைய இதுவும் நல்லா இருக்கும். நல்லா நம்மளுக்கு சப்போர்ட்டிங்காக சொல்லுவார், எதுவாக இருந்தாலும் நல்லா பண்ணுங்க, சூப்பராக பண்ணுங்க அப்படின்னு அட்வைஸ் பண்ணுவார். அவர் சொன்ன மாதிரி நாங்கள் ஃபாலோ பண்ணி பண்ணோம். அது நல்லபடி ஃபைட் சீன்லாம் பண்ணியிருக்கோம் அவர் கூட. படத்தில் வருதோ இல்லையோ, அவர் படம் பார்க்கணுன்ட்டு நாங்கள் வர்றோம்.
பெயர் சொல்லுங்க.
வணக்கம் சார். நாங்கெல்லாம் மோகன் சாரோட படத்தை வந்து ஃபர்ஸ்ட் படத்துல இருந்து இன்னி வரைக்கும் ஒரு 38-40 வருஷமா நாங்க அவர் படத்தை பார்த்துட்டு தான் இருக்கோம். எங்க வீட்டு பிள்ளைங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தேனே தென்பாண்டி மீனே அந்த பாட்டு கேட்காம இது வரைக்கும் எங்க வீட்டுல ஒரு 20 குழந்தை அந்த பாட்டை கேட்டுதான் வளர்ந்துருக்காங்க. பயங்கர ஃபேன் எங்க வீட்டுல எல்லாரும். இன்னைக்கு வர முடியாத சூழ்நிலை எங்க வீட்டுல எங்க அக்கா தங்கைக்கெல்லாம் அம்மாவோட 4வது வருஷம் ஆப்திகம் இன்னைக்கு வர முடியாதனால இன்னைக்கு நான் மட்டும் வந்தேன். கருணாகரன் சாருக்கு மிக்க நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். வெகு நாட்களுக்கு பிறகு வெள்ளி விழா நாயகன் மோகன் அவர்களின் ஹரா திரைப்படம் இன்னைக்கு வெளியில வந்து அதை பார்க்கறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கிறோம். அன்னைக்கு எப்படி ட்ரெண்டில் அந்த ஏஜ் மக்களை எப்படி கவர் பண்ணாரோ அதே போல இந்த ஏஜ் மக்களை கவர் பண்றதுக்காக ஹராவா வராரு. பழைய மோகனை நீங்க எதிர்பார்க்கலனா கூட இந்த புது மோகனை எல்லாரும் அனைவரும் வரவேற்கணும்னு கேட்டுக்கிறோம். ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோட இருக்கிறோம். அவரோட படங்கள் எப்பவுமே யதார்த்தமா இருக்கும், ரொம்ப ஓவர் எக்ஸாஜரேஷன் இருக்காது. ஆனா அதே மாதிரியே இந்த படமும் ஒரு அப்பா பொண்ணுக்குள்ள ஒரு உறவை சொல்லுது. இன்னைக்கு இளைஞர்கள் எப்படிலாம் பாதிக்கப்படுறாங்க, பெண்கள் எப்படிலாம் துன்புறுத்தப்படுறாங்க அப்படின்றதுக்காக ஒரு படமாக இருக்கும்னு நினைக்கிறோம். ஸோ இந்த விழிப்புணர்வு படத்தை, ஹரா படத்தை அனைவரும் ஆதரிக்கணும்னு கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஹரா வெல்லும்.
ஹரா வெல்லும்.
ஹரா வெல்லும்.
ரோஹிணி சார் என்ன தனியாக.
வணக்கம், என் பேர் சுஜாதா, தேவி நகர் சுஜாதா. நான் வந்து மோகன் சாரோட தீவிர ரசிகை. நான் சின்ன வயசுல அந்த படத்துக்கெல்லாம் போய் மெல்ல திறந்தது கதவு, அவரோட நிறைய படங்கள், மௌனராகம், இந்த மாதிரி படத்துக்கெல்லாம் இது திட்டுத்தரமா வீட்டுக்கு தெரியாம போய் பார்த்திருக்கேன். பின்னாடியே மிஸ்ஸும் வந்து பார்த்துட்டு இருக்காங்க என்ன. அதனால அவரோட இன்னைக்கு இந்த படம் ரிலீஸ் பண்றாங்கன்னு கருணாகரன் சார் சொல்லியிருந்தாரு. நான் இன்னைக்கு பாக்கணுன்றதுக்காகவே சீக்கிரம் எழுந்திரிச்சு வந்துடுறேன். நான் நல்லா தூங்குற ஆளு. ஆனா இன்னைக்கு அவரோட படம் பாக்கணுன்றதுக்காகவே அவரை தேட்டர்ல வந்து பார்த்துட்டு இருக்கேன், வந்திருக்கேன்.
கேமரா லென்ஸ்ல மாட்டிக்க முடியல.
இருமா.
ஒரு நிக்கிறேன்.
ஒயர் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாதம்மா உங்களால? ஆ.
யாருமே வேணாம்.